அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல TNPSCல அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு Compound interest ரிலேட்டடாக ரெண்டு problem பார்க்கலாம் பாருங்கள். இந்த compound interest on rupees twenty thousand at fifteen percent per annum for two one by three years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ரூபாய் இருபதாயிரத்துக்கு பதினைந்து சதவீதம் ஆண்டு வட்டி வீதத்திற்கு இரண்டு ஒன் பை த்ரீ ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு ஃபார்முலா நாம் வந்து அமௌண்ட்டுக்கு தான் எப்பவுமே போடுவோம். Amount equal to P of one plus R by hundred the whole power என்னங்கிறது. Compound interest அப்படிங்கிறது என்ன பண்ணுவோம்னா அமௌண்ட் மைனஸ் பிரின்சிபல் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது தான் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும்னா Compound interest. இதில் அமௌண்ட்டுக்கு ஃபார்முலா இது. இப்போ எங்களுக்கு நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க. இது என்னது டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஆருங்கிறது என்னது பதினைந்து சதவீதம். So R by hundred the whole power n. இங்கே என்னங்கிறது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், two one by three years அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை என்ன பண்ணலான்னா டூ ஒன் பை த்ரீங்கிறத பிரிச்சுக்கலாம். அப்போ இங்கே டூ இயர்ஸ்க்கு நம்ம இங்கே என் ஈக்குவல் டு டூன்னு போட்டுக்கலாம். அந்த ஒன் பை த்ரீங்கிறது எப்படி எழுதலாம்னா one plus one by three into fifteen. One இயருக்கு தான் நம்மளுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன் பை த்ரீ இயர்ஸுங்கிறப்ப என்ன தெரியாது, அதனால one by three into fifteen இந்த இடத்துக்கு போடணும். டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போடுவோம். இப்போ இதை சால்வ் பண்ணோன்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும் பாருங்கள். இது டுவெண்ட்டி தௌசண்ட். இதை போட்டோம் அப்படின்னா சிம்ப்ளை பண்ணோன்னா hundred hundred plus fifteen hundred and fifteen by hundred the whole square into இதை அடித்தோம் அப்படின்னம்னா இங்கே வந்து த்ரீ டேபிளில் ஃபைவ் டைம்ஸ் வரும். அப்போ one plus five by hundred அப்படின்னு இருக்கும். அப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படியே வந்துடும். இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனா hundred and fifteen by hundred into hundred and fifteen by hundred, இது வந்து hundred and five by hundred அப்படின்னு வரும். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணோன்னா hundred and five by hundred அப்படின்னு வரும். இப்போ இதையெல்லாம் சிம்ப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு அமௌண்ட் என்ன அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் இன்ட்டு இதே நம்ம ஃபைவ் டேபிளில் சிம்ப்ளை பண்ணோன்னா twenty three by twenty, twenty three by twenty, இது பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஒன் பை டுவெண்ட்டி அப்படின்னு கிடைக்கும். அப்போ இங்கே ஜீரோலாம் கேன்சல் பண்ணிங்க, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கீழே மூணு ஜீரோ இருக்குது. அப்போ இங்கே மேலே மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இதை மறுபடியும் அடித்தோன்னா டூ டேபிளில் இது ஒன் டைம் வரும்.
அப்போது இங்கே வந்து டென் ஆகும். மறுபடியும் இந்த டூ அடித்தோம்னா இங்கே ஃபைவ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே எதையும் அடியாது. இப்போ டுவெண்ட்டி த்ரீக்கு டுவெண்ட்டி த்ரீ இன்டூ டுவெண்ட்டி த்ரீக்கு நம்ம ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாருங்கள். இது வந்து ஸ்கொயர் நம்பராக இருக்குல்ல, twenty three into twenty three. அப்போ இந்த லாஸ்ட் யூனிட் டிஜிட்டில் என்ன இருக்குது? த்ரீ இருக்குது. அதை ஸ்கொயர் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நைன் கிடைக்கும். அதுக்கடுத்தது இந்த டுவெண்ட்டி த்ரீ யூனிட் டிஜிட்டில் இருக்கிற இந்த த்ரீயை ஆட் பண்ணுங்கள். அப்போ நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு கிடைக்கும். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் இன்டூ டூ போட்டோம்னா என்னது? ஃபிஃப்டி டூ. அப்போ ஃபைவ் டுவெண்ட்டி நைன் தான் twenty three into twenty three அப்படிங்கிறது ஒரு இது. அப்போ five into five twenty nine into twenty one அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் இங்கே டிவைட் பை டூ வரும். இங்கே ஃபைவ் இன்டூ டுவெண்ட்டி ஒன் போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒன் not five கிடைக்கும். One nought five into five twenty nine divide by two. இப்போது இந்த மேலே நியூமரேட்டர் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம். One nought five into five hundred twenty nine multiply பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு triple five triple five four five அப்படின்னு கிடைக்கும். அதாவது fifty five thousand five hundred forty five divide by two அப்படின்னு கிடைக்கும். அப்போ இதை டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா டூ டைம்ஸு பேலன்ஸ் ஒன்று செவன், மறுபடியும் இங்கே பேலன்ஸ் ஒன் வரும், செவன் வரும். அதுக்கடுத்தது இங்கே டூ, இங்கே உங்களுக்கு செவன் தான் வரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து டூ வரும், பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். அப்போ twenty seven thousand seven hundred and seventy two point fifty paise அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அமௌண்ட்டாக கிடைக்கும். நம்மளுக்கு இங்கே Compound interest என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டியோட மதிப்பு. அப்போ என்ன பண்ணணும்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு என்ன பண்ணியிருக்கோம்? அமௌண்ட் மைனஸ் பிரின்சிபல்னு போட்டிருக்கோம். அப்போ அமௌண்ட் என்னது? Twenty seven thousand seven hundred and seventy two point fifty paise. இங்கே நம்மளோட இது என்னது? பிரின்சிபல் பார்த்துட்டோம் அப்படின்னம்னா டுவெண்ட்டி தௌசண்ட், இங்கே ஜீரோ ஜீரோ வரும். அப்போ இந்த ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணோம்னா seven thousand seven hundred and seventy two point five zero அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? சி. நெக்ஸ்ட் problem பாருங்க. A principal amounts to rupees two thousand twenty-eight in two years with four percent per annum compounded annually. Then the principal is அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு நாலு சதவீதம் கூட்டு வட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாக ஆகிறது எனில் அந்த அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கணக்கில் நம்மளுக்கு அமௌண்ட்டு கண்டுபிடிச்சு Compound interest என்ன அப்படிங்கிறத போட்டோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அமௌ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத தான் கண்டுபிடிக்கணும். அப்போ அமௌண்ட்டு இங்கே கொடுத்துட்டாங்க. அமௌண்ட் என்ன கொடுத்துருக்காங்க?
two thousand twenty eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அமௌண்ட் ஈக்குவல் டு நம்மளுக்கு ஃபார்முலா தெ என்ன தெரியும்? A equal to P of one plus R by hundred the whole power n. Up two thousand twenty eight equal to principal நம்மளுக்கு தெரியாது, ஒன் ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நாலு சதவீதம். அப்போ four by hundred the whole power என்னங்கிறது டூ. இப்போ இதெல்லாம் நம்ம சிம்ப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். இப்போ two thousand twenty eight equal to P of hundred and four by hundred whole power two அப்படின்னு இருக்கும். இப்போ நம்மளுக்கு பி வேணும் அப்படின்னா பியை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு மற்றதெல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம் பாருங்கள். அப்போ பி அப்படியே இந்த சைடு வச்சுருக்கோம். இப்போ இது இங்கே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட், இது இப்படி வரும்போது hundred by one nought four hundred by one nought four அப்படின்னு வரும். இதை நம்ம அடித்தோம் அப்படின்னம்னா ஃபோர் டேபிள் அடிக்கலாம். ஃபோர் டேபிள் இது டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வரும். இது பார்த்தோம்னா four two are eight, balance two, six four are twenty four வரும். இங்கேயும் twenty five by twenty six அப்படின்னு வரும். அப்போ இதை மறுபடியும் அடிச்சிங்க அப்படின்னா இது பார்த்துங்க டூ டேபிள் அடித்தோம்னா இங்கே வந்து தேர்ட்டீன் டைம்ஸ் வரும். இங்கே வந்து ஒன் ஜீரோ ஒன் ஃபோர் அப்படின்னு வரும். அப்போது இதை மறுபடியும் டூ டேபிள் அடித்தோம்னா இங்கே தேர்ட்டீன், இதை மறுபடியும் அடித்தோம் அப்படின்னம்னா ஃபைவ் டூ சார் டென்னு ஜீரோ செவன் ஃபைவ் not seven அப்படின்னு வந்திருக்கும். அப்போது மறுபடியும் இது தேர்ட்டீன் ஃபைவ் not செவனை தேர்ட்டீன் டேபிள் அடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே தேர்ட்டி நைன் டைம்ஸ் வரும். மறுபடியும் இந்த தேர்ட்டீனை இதை அடித்தோம்னா த்ரீ டைம்ஸு. அப்போ நம்மளுக்கு P equal to three into twenty five into twenty five அப்படின்னு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் நம்மளுக்கு தெரியும் six twenty five into three. அப்போ fifteen balance one seven eight. P equal to நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குது? Rupees thousand eight hundred and seventy five அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டாக இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.